ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vangow sea foods Gowrisankar பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. நம்ம கடைக்கு என்னென்ன கடல் மீன்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மத்தியிலேயே சால மத்தி, நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மத்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமரத்தில் போய் பிடிச்சது. ரொம்ப சீக்கிரம் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்ததுனால இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன். குழம்புக்கு பொரிக்க நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறையிலேயே தூண்டிலில் பிடிச்ச தேங்காய் பாறை. 1 கிலோ 1.5 கிலோ சைஸு. பொரிக்க குழம்புக்கு ரெண்டுக்குமே நல்ல டேஸ்டான மீன். இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் இறால், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இது வந்து இது பொரிச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி கிரேவி செய்கிறது நல்லாயிருக்கும். பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்தி, தோல் கிளாத்தி. இதுவுமே வந்து தூண்டியில் பிடிச்ச மீன் தான். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா பொரிக்க நல்லாயிருக்கும். குழம்புக்கு அவ்வளோ விசேஷமாக இருக்காது. குழம்பு வச்சோம்னா சிக்கன் மாதிரி அந்த மாதிரி ஃப்ளேவரில் இருக்கும். இது கட்டாப்பாறை, பொரிக்க மட்டும்தான் நல்லாயிருக்கும். குழம்புக்கு அவ்வளோ இதாக இருக்காது. இதுவுமே வந்து தூண்டியில் பிடிச்ச மீன் தான். ஸோ தூண்டி குத்தி கண்ணு வந்து கலங்கிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாப்பாறை, குழம்புக்கு பொரிக்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து ரெட் மீட்டாக இருக்கும். நல்ல டேஸ்டான மீன் தான். ஆனால் இந்த இதை வந்து மேலே இருக்க முள்ளை வந்து உரிச்சிட்டு க்ளீன் பண்ணணும். அதை நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓரியோ விலை மீன். இதுவும் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்கு நீளமாக இருக்கிறது தான் ஓரியோ விலை மீன் சொல்லுவாங்க. நல்ல சதப்பற்றா இருக்கும். நார்மல் விலை மீனை விட இது வந்து சதப்பற்றா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கடல் விரால், தூண்டியில் பிடிச்ச கடல் விரால் தான் இதுவும். இதை வந்து கடல் கரும்புன்னு சொல்லுவாங்க. குழம்புக்கு பொரிக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வஞ்சரம்லாம் இது பக்கத்தில் நிற்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டான மீன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கடல் கெளுத்தி. இது வந்து கொஞ்சம் புளி கொஞ்சம் கூடுதலாக வச்சு குழம்பு வைக்க நல்லாயிருக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பருத்தி விலை மீன். இது வந்து பொரிக்க நல்லாயிருக்கும். குழம்பு வச்சிங்கன்னா கொஞ்சம் பாசி ஸ்மெல் இருக்க மாதிரி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் வந்து புளி கொஞ்சம் சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படிங்கிறனால கம்மியான மீன் தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கடல் மீன் வேணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் மீன் கருவாடு, கருவாடு மீனில் தொக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து கருவாடும் பண்ணிகிட்டு இருக்கோம். கருவாடு ஏதாவது தேவைப்பட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஈரோட்டில் இருந்து பஸ் வசதி எங்கெங்கே இருக்கோ எல்லா ஊருக்கும் நாங்கள் பஸ்ஸுலேயும் பார்சல் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஈரோட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே. அதுக்கு மேலே இருந்தால் மினிமம் அமௌண்ட்டில் டெலிவரி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் மீனை நீங்கள் வாங்குற மீனை கழுவி சுத்தம் பண்ணி மசாலா வேணால் மசாலா போட்டு கொடுத்துருவோம். குழம்பு வேணால் குழம்பா வச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி எங்ககிட்ட வாங்குற மீன் எல்லாத்தையுமே வந்து நல்லது என்ன கெட்டது என்னன்னு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃப்ரெஷ்ஷான கடல் மீன் மட்டும் தான் நம்மகிட்ட கிடைக்கும். ராமேஸ்வரத்துலேருந்து மீன் கிடைக்கல அப்படின்னா கடையை லீவ் விட்டுருவோம். உங்களுக்கு மீன் தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.